ஐயையோ, இது தெரியாமல் போச்சிங்களே உங்களுக்கு. தொலைஞ்சு போன ஆர்சி புக்கை ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. சாஃப்ட் காப்பியாக நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் பிவிசி கார்டாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாங்க RC book, driving licence, voter ID எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். என்னுடைய WhatsApp number 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நம்பர் மட்டும்தான் போதுங்க. பேப்பர் வடியில் இருக்கிற கார்டு டைப்பாக நம்ம பார்த்தீங்கன்னா வண்டி நம்பர் சென்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய டீட்டெயிலை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம என்ன பண்ணுறது, எந்த கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய புது ஓட்டர் ஐடி ஆகட்டும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஆகட்டும், இன்கம் சர்டிஃபிகேட் ஆகட்டும், எதுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆர்சி புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் இங்கே வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த தகவலை வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.